ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறதா, என்ன மாதிரியான பிரச்சனைகள் சிம்மராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதம் சந்திப்பாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு சாதகமாக அனுகூலமாக நடைபெறும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதமானது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. பணிபுரிகிறவங்க கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. வேலையை மாற்ற திட்டமிடுபவர்களுக்கு மாதத்தின் நடுப்பகுதியில் ஓரளவிற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கூட்டு வணிகம் செய்கிறீங்க அப்படின்னா கூட்டாளரினுடைய முழு ஆதரவு கிடைக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சூழ்நிலைகள் சற்று மோசமாக இருக்குங்க. இந்த மாதிரியான நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்து கூட பார்க்காத சில நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில அரங்கேறி உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா சில விபரீத மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறது. அந்த வ அந்த மாதிரியான நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையோ அல்ல அல்லது உங்களுடைய பணி இடத்துலையோ இந்த இரண்டு இடங்கள்ல ஏதேனும் ஒரு விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடாத, நீங்க விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் நடைபெறும். கொஞ்சம் கூட உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு நிகழ்வு இந்த காலத்துல கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில நிகழுங்க. இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்ய வேண்டியது அவசியமாகிறது. தற்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அனைத்து வித சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குல தெய்வத்தினுடைய வழிபாடு அனுக்கிரகம் இல்லாமல் இருக்கிறதுனாலேயே உருவாகிறது. இதன் காரணமாகவே நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் கூட சேர்ந்து உங்களுக்கு கிரக பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விரும்பத்தகாத, உங்களுக்கு பிடிக்காத, நடக்கக்கூடாத சில நிகழ்வுகள் நடக்குவ நடப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை தவிர்க்க நினைச்சிங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை முறையாக குடும்பத்துடன் சேர்ந்து செயல்படுத்த வேண்டியது, வழிபட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களிடையே வேறுபாடுகள் சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். பண விஷயத்துல இந்த மாதம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் உங்களுக்கு தர செய்யும். அதே மாதிரி பண வரவு என்னதான் உங்களுக்கு அதிக அளவில் இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்க செலவுகளை செய்யும் பொழுது திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கிறதுனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமாக பட்ஜெட்டை மனதில் வைத்து செலவழித்தால் நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக உங்களுக்கு பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி காலநிலை மாற்றத்தால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள் பணி புரிபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் சவாலாகத்தாங்க இருக்கும். சிறிய வேலையை கூட கடின உழைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் செய்ய வேண்டியது முக்கியமானது. வேலை தொடர்பாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களுடைய ரகசிய எதிரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்க கூடவே இருந்து கொண்டு உங்களுக்கே குழிப்பறிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடன் இருப்பவர்களிடத்திலையும் அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, பணியிடம் சார்ந்த விஷயங்கள், ரகசியங்கள், குடும்பம் சார்ந்த ரகசியங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய ரகசியங்களை நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இது உங்க கூட இருப்பவர்களிடத்துல நீங்க நம்பி சொல்றீங்க அப்படின்னா அவர்கள் மூலமா அதை வைத்து உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில பிரச்சனையை கொண்டு வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. யார்கிட்டயும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை வலுவடையணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய இமேஜை கெடுக்க அவர்கள் பல விதத்திலையும் முயற்சியும் பண்ணுவாங்க. இந்த மாதத்தில் புதிய வருமான ஆதாரங்களை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சமாக சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கோபம் மற்றும் மோதலை முற்றிலுமாக தவிர்க்கணும் தவிர்ப்பது அவசியமாகிறது. ஜூன் மாதத்தினுடைய நடுப்பகுதி நீங்கள் எந்த வியாபார முடிவை எடுத்தாலும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா அது பட்ஜெட்டை கெடுத்துடும். வாழ்க்கை துணையுடன் இந்த காலகட்டத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம்.
அதே மாதிரி இந்த காலத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருமே தவிர பெருமளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படின்னு வரும் பொழுது நான்காவது வாரம், மூன்றாவது வாரத்தினுடைய இறுதி பகுதியும் நான்காவது வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதீத எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்பட வேண்டியதாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சவால்களை நிறையா எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற கவலைகளால் நீங்கள் குழப்பமடைவீங்க. உங்களுடைய வேலைகளில் சரியாக கவனத்தை செலுத்த முடியாது. ஆரோக்கியம் மற்றும் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் மாதத்தினுடைய தொடக்கம் சாதகமாக இருக்காது. அதே மாதிரி மாதத்தினுடைய இறுதி பகுதியும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியும் மூன்றாவது பகுதியும், அதாவது இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு பண வருவாய் இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய முதல் வாரமும் கடைசி வாரமும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு. அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. நிதி இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடன் சுமையும் உங்களுக்கு சற்று அதிகரிக்கலாம். மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடமிருந்து பண உதவி கிடைப்பதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர உங்களுக்கு புதிய வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு சில கடினமான பணிகள் ஒதுக்கப்படலாம். கடின உழைப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்களுடைய வேலையை செய்றீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துல சூழ்நிலைகள் ஓரளவிற்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும். ஆனால் முழுமையாக சாதகமாக இருக்காது. ஓரளவிற்கு உங்களுக்கு வந்து சாதகமாக மாற கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் போதுமான நேரம் கொடுக்க முடியாமலும் போகலாம். குறிப்பாங்க குறிப்பாக அப்படின்னா உங்களுடைய துணையுடனான உங்களுடைய உறவு மோசமடைவதற்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்கள் கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டியது அவசியமாகிறது. தேவையில்லாத வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதனால் சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சில சந்தர்ப்பங்கள் கவனக்குறைவாக இருப்பதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில் இருக்கீங்க அப்படின்னா பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் சோர்வாகவும் சுமையாகவும் பார்த்தீங்க அப்படின்னா உணர்வீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் விரைவிலேயே நீங்கள் பெறக்கூடிய நிவாரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவிற்கு நலன் தரக்கூடிய நிவாரணமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் நிச்சயமாக கிடைப்பது உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடம் மாற்றத்தையும் ஒரு சில சிம்ம ராசிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வணிக முடிவுகள் மிகவும் கவனமாக எடுக்க அறிவுறுத்தப்படுறீங்க. வெளிநாட்டில் தொழிலை விரிவுபடுத்த விரும்புறீங்க அப்படின்னா அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து வரக்கூடிய பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய அன்புக்குரியவர்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிரச்சனைகள் தொடர்பாக பிரச்சனைகள் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருகிறது அப்படின்றதுனால மனதை வந்து நீங்கள் கவலை அடைய செய்து கொள்வீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த காலத்தில் பிரச்சனைகள் வருவது அப்படிங்கிறது சகஜமான ஒன்றாகவே உங்களுக்கு இருக்கும். அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருகிறதே அப்படின்னு நீங்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆக வேண்டாம். மனதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை மேற்கொள்ளலாம், என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னா தினம்தோறும் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அந்த நாளை தொடங்குங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் தோறும் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இது உங்களுக்கு மிக சிறந்த நற்பலன்களை தரும். உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கும். வாழ்க்கையில ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சுபிக்ஷத்தையும் உண்டாக்கும்.